சன்னமாக தேய்ச்சோம் அப்படின்னா லேயர்ஸ் நிறைய கிடைக்கும். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம சேனலில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்லேருந்து, அதாவது சமைக்க தெரியாதவங்க, இந்த கிச்சன் பக்கமே போகாதவங்க கூட ஒரு ஸ்வீட் செய்யணும், ஒரு ரெசிபி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா செய்கிற மாதிரி தான் வந்து நான் ரெசிபி வந்து போடுவேன். அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த பக்குவம் பார்த்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். சமைக்கவே தெரியாதவங்க கூட, இந்த கிச்சன் பக்கமே அடுப்பு பற்ற வைக்க தெரியாதவங்க கூட ஒரு ஸ்வீட் செய்யணும்னா கூட செய்யலாம். அந்த மாதிரி ரெசிபி தான் நான் போடுவேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் போட மாட்டேன். அப்போ அதே மாதிரி நம்ம வந்து அந்த கட் பண்ணி வச்சிருக்கிறத நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து சின்னதாக தான் தேய்ச்சிருக்கிறேன். உங்களுக்கு இனி கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் இனி கொஞ்சம் பெருசாகவும் தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தேய்க்கணும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு தேய்ச்ச தேய்ச்சாலே போதும், அழகாக வந்து அந்த லேயர்ஸ் எல்லாம் விரிஞ்சு வந்துடும். அது